அனைவருக்கும் வணக்கம். இடஒதுக்கீடு பெறுவதற்காக ஒருவர் மதம் மாறியதாக கூறி அந்த இட ஒதுக்கீடு உரிமையை கோருவது அரசியல் சாசன சட்டத்தின் மீதான ஒரு மோசடி என்று உச்ச நீதிமன்றமானது ஒரு பரபரப்பான தீர்ப்பை தந்துள்ளது. புதுச்சேரியை சேர்ந்த சி செல்வராணி என்பவர் கிறிஸ்துவ மதத்தைச் சேர்ந்தவர். அவர் அப்பர் டிவிஷன் கிளர்க் எழுத்தர் பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு அவருடைய சான்றிதழ்கள் சரிபார்க்கப்பட்ட பொழுது அங்குள்ள அதிகாரிகள் மீண்டும் லேட்டஸ்டாக ஜாதி சான்றிதழ் நேட்டிவிட்டியை தாங்கள் தர வேண்டும் என்று ஓராண்டு காலம் அவருக்கு அவகாசம் கொடுத்தனர். அதற்குள் அவர் அந்த சான்றிதழை தராத நிலையில் ரெண்டாயிரத்தி பதினாறு மார்ச் இருபத்தொம்போதில் அவருடைய தேர்வானது ரத்து செய்யப்பட்டது. இந்த நிலையில் செல்வராணி என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கொன்றை தாக்கல் செய்தார். அந்த சென்னை உயர்நீதிமன்றமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜனவரி இருபத்தி நாலில் வழங்கிய தீர்ப்பில் மதம் மாறுகின்ற நோக்கமே இவருக்கு இடஒதுக்கீடை பெற வேண்டும் என்பதை தானே தவிர தான் மீண்டும் மதம் மாறிய மதத்தின் மீதான இவருக்கு ஒரு எந்த நம்பிக்கையும் இல்லை. எனவே இவருக்கு இடஒதுக்கீடு சலுகையை அனுமதிக்க முடியாது, இது அரசியல் சாசன சட்டத்திற்கு எதிரானது என்று அந்த மனுவை தள்ளுபடி செய்துவிட்டது. இதை எதிர்த்து சி செல்வராணி என்பவர் உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தார். உச்ச நீதிமன்றத்தில் நீதிபதிகள் பங்கஜ் மிட்டல் மற்றும் ஆர் மகாதேவன் முன்னிலையில் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்து இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தீர்ப்பானது வழங்கப்பட்டுள்ளது. அந்த தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது என்னவென்றால், செல்வராணி என்பவர் தன்னுடைய தந்தை ஹிந்தி என்றும் தன்னுடைய தாய் கிறிஸ்தவர் என்றும் இருப்பதால் தனக்கு தன்னுடைய தந்தையின் ஜாதி சமுதாயமான எஸ்சி பட்டியலின பிரிவில் உள்ள வள்ளுவன் என்ற உரிமையின் அடிப்படையில் தனக்கு எஸ்சி சான்றிதழ் வழங்க வேண்டும் என்று அவர் அந்த மனுவில் குறிப்பிட்டிருந்தார். இந்த மனுவின் மீது விசாரணை நடந்த பொழுது நீதிபதிகள் அவர் சமர்ப்பித்த ஆவணங்களை பார்த்த பொழுது இவர் கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்து ஞானஸ்தானம் பெற்றவர். இன்று வரை இவர் கிறிஸ்தவராகவே இருந்து வருகிறார். சர்ச்சுக்கும் முறையாக சென்று வருகிறார். ஆனால் இடஒதுக்கீடு பெற வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக தான் இந்து மதத்திற்கு மாறியதாக சொல்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று நிராகரித்து விட்டது. அது மட்டுமல்லாமல் இவர் இந்து மதத்திற்கு மாறிய மாறியதற்கான எந்த சடங்குகளோ செய்து அதற்கான சான்றிதழும் இவர் சமர்ப்பிக்கவில்லை. மேலும் ஆரிய சமாஜம் மூலம் இந்து மதத்திற்கு மாறியதான ஆவணங்களும் இல்லை. மேலும் தான் இந்து மதத்துக்கு மாறியதற்கான பொது அறிவிக்கையை விளம்பரமாகவும் செய்யவில்லை. இப்படி எந்த ஆவணங்களிலும் இவர் கிறிஸ்தவ மதத்திலிருந்து இந்து மதத்திற்கு மாறியதாக எதுவும் சாட்சியமாக இல்லை என்பதால் இவர் இடஒதுக்கீடு பெற வேண்டும் என்ற நோக்கத்திற்காக மட்டுமே தான் இந்து மதத்திற்கு மாறியதாகவும் தன்னுடைய வள்ளுவன் என்ற சமுதாய பிரிவில் தனக்கு சான்றிதழ் வேண்டும் என்று கேட்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இது இடஒதுக்கீடு கொள்கைகளுக்கும் அடிப்படை நோக்கங்களுக்கும் முற்றிலும் எதிரானது. அது மட்டுமல்லாமல் விளிம்பு நிலை மக்களுக்காக தருகின்ற சலுகையை ஒருவர் அதை பெற வேண்டும் என்பதற்காக மதம் மாறியதை கூறுவதை ஏற்க முடியாது. இது அரசியல் சாசன சட்டத்தின் மீதான மிகப்பெரிய ஒரு மோசடி என்று கூறி இந்த மனுவை உச்சநீதிமன்றமானது தள்ளுபடி செய்துவிட்டது.